அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தை உலுக்கிய ஒரு பெரும் துயரம் நடந்துள்ளது. எப்படி சுனாமி தமிழக மக்கள் அனைவரையும் கவலைக்குள்ளாக்கினதோ, அதேபோல் கும்பகோணம் தீ விபத்து எப்படி அனைத்து தமிழர்கள் நெஞ்சிலும் ஆறாவடுவாய் இன்றளவும் இருக்கிறதோ, அதேபோல் பெரும் துயரம் கள்ளக்குறிச்சியில் நிகழ்ந்தது தமிழர்கள் மத்தியில் பெரியதொரு கவலையையும் பெரிய துயரத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சியில் கருணாபுரம் என்ற ஊரில் கள்ளச்சாராயம் குடித்து இதுவரை 51 நபர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த உயிரிழப்புக்கு பொறுப்பேற்பது யார்? தமிழக அரசா? இல்லை அங்கு பணிபுரியும் காவலர்களா? இல்லை மாவட்ட ஆட்சியரா? இதற்கு முழு பொறுப்பு தமிழக அரசு தானே. ஆனால் இன்று தமிழக அரசை பத்திரிகையாளர்களும் சமூக போராளி என்று சொல்லிக்கொள்ளும் திரை பிரபலங்களும் கண்டித்தார்களா என்றால் இல்லை. பூசி மொழுவது போல், திருமாவளவன் சொல்வது போல் தோழமை சுட்டுதலோடு நிப்பாட்டி கொண்டார்கள். ஒரு கண்டன அறிக்கை கூட எந்த திரை பிரபலங்களிடமிருந்தும் வரவில்லை, சமூக ஆர்வலர்களிடமிருந்தும் வரவில்லை. இப்படியே இருந்தால் தமிழ்நாடு சுடுகாடாவதற்கு காரணம் இந்த திரை பிரபலங்களும் சமூக போராளிகளும் என்பது மறக்க முடியாத உண்மை. கோவன் என்று ஒரு கோமாளியா நாதாரியா என்று சொல்ல முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பெரிய வீரனாக மதுவுக்கு எதிராக போராடினாரே அந்த கோவன் என்னும் கோமாளி, பரதேசி என்று சொல்லலாம், நாய் என்று சொல்லலாம். அந்த நாய் என்ன பாட்டு படிச்சது? ஊற்றி கொடுக்கும் உத்தமிக்கு போயஸ் கார்டனில் உல்லாசம்னு சொன்ன அந்த நாய் இப்போ அந்த 50 உயிர்கள் பலி போயிருக்க, இதுக்கு ஏதாவது ஒரு பாட்டு ஒரு கண்டனம் ஏதாவது சொல்லியிருக்கா? அந்த நாய் எந்த காட்டுக்குள்ளேயோ எங்கே போய் பம்பிருக்குன்னு தெரியல. அதேபோல் நந்தினி என்னும் நாதாரி எங்கு பார்த்தாலும் ஒரு பழைய பாதாகையை வச்சுக்கிட்டு அவன் அப்பாவோட அங்கே அக்காவோட போராட்டம் பண்ணிட்டு இருந்ததை இந்த 50 உயிர் போயிருக்க, இதுக்கு அந்த நாய் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கண்டனமோ ஒரு ட்விட்டரில் ஒரு எதிர்ப்போ செய்திருக்கானா தெரியலை. அப்போ இவர்கள்லாம் யார்? இவர்கள்லாம் போராளிகள் அல்ல, காசுக்கு மாரடிக்கும் கேவலமாக எதுனாலும் சொல்லலாம். அந்த அளவுக்கு மோசமான நாய்களாக இருக்குது. மக்கள் வந்து இவங்களெல்லாம் நம்பக்கூடாது, நம்மெல்லாம் சிந்திச்சு இருக்கணும். எவ்வளோ பெரிய கேவலம், 50 உயிர்கள் பேருக்கு, எத்தனை பச்சை குழந்தைகள் தாய் தந்தை இழந்துட்டு கவலையோடு நிற்க. அந்த கண்ணீர்லாம் பார்க்கும்போது எவ்வளோ பெரிய கல் நெஞ்சக்காரனாக இருந்தாலும் கலங்கும். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் இந்த சமூக போராளிகளும் சரி, திரை பிரபலங்களும் சரி, அரசுக்கு ஆதரவாக அரசுக்கு மென்மையாக ஏதோ அரசு மேலே தப்பு இல்லை, கீழ்மட்டத்தில் இருக்க அதிகாரிகள் தான் தப்பு பண்ணதா அறிக்கையும் கண்டனங்களும் தெரிவித்துட்டு இருக்காங்க.
தமிழ்நாட்டை சுடுகாடாக ஆக்கிறாங்க. திரைப்பிரபலங்களும் சரி, சமூக போராளிகளும் சரி, தப்புனா தப்புன்னு சொல்லுங்கள். இல்லை சொல்ல முடியலையா, எந்த ஆட்சியிலையும் நீ தப்பு நியாயத்தை பேசாத, பேசாமல் உன் வேலையை பாரு. படம் நடிக்க, எல்லாம் வீட்டில் படிக்க, சரக்கு அடிச்சுட்டு படிக்க, அந்த இதோட நிப்பாட்டிக்கிட்டு. வேறு ஆட்சி நடந்தால் ஒரு வீரனாகவும், இந்த ஆட்சியில் சூரனாகவும் இல்லாமல் பேசாமல் போய் ஒரு எதிர்ப்பு கூட பண்ண முடியாத அளவுக்கு இருக்க நீ எதுக்கு மற்ற ஆட்சி நடக்கும்போது வந்து அது சரியில்லை இது சரியில்லை லொட்டு லொசுக்குங்க. உத்தரப்பிரதேசத்தில் ஏதோ ஒரு மாடு வச்சு எவனா சண்டை போட்டால் மோடி பாசிச ஆட்சி, யோகி பதவி விலகணும்னு சொல்லுத நாயெல்லாம் இந்த விஷயத்துக்கு ஏதாவது சொல்லுதியா? ஆகவே இந்த சமூக போராளிகளும் திரை பிரபலங்களும் திராவிட முன்னேற்ற ஆட்சி இல்லாமல் வேறு ஆட்சி நடந்தால் தான் கொந்தளிப்பாங்க. ஆகவே திராவிட முன்னேற்றம் இல்லாமல் ஏதாவது மாற்று ஆட்சி நடந்தால் தான் தமிழக மக்கள் நிம்மதியாக வாழ முடியும். ஏன்னா அந்த ஆட்சியாளர் தப்பு பண்ணால் அந்த சமூக போராளிகள் திரை பிரபலங்கள்லாம் உடனே கண்டன குரல் சொல்லுவான், டிவியில் பரபரப்பாக ஆக்குவான். அந்த ஆட்சியாளர்களும் தப்பு பண்ண பயப்படுவாங்க. அந்த திராவிட முன்னேற்ற ஆட்சி இருக்கும்போது இந்த திரை பிரபலங்களும் சரி, சமூக போராளிகளும் சரி அவங்களுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. ஆனால் திராவிட முன்னேற்றமும் தப்பு செய்ய பயப்படாது. நம்ம தப்பு செஞ்சாலும் யாரும் தட்டி கேட்கவும் முடியாது, யாரும் நம்மளுக்கு எதிராக பேசவும் மாட்டாங்க. அப்படி பேசினா அவங்க சினிமா வாழ்க்கை முடைக்கிறோம் அப்படின்னு அவங்க பயப்படுத்தாங்களா என்னன்னு தெரில. அதனால் பிரச்சனை இல்லை, நீங்கள் பாட்டு பண்ணுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் சிறந்த எதிர்கட்சியாக இருக்குன்னா திமுக தான் சிறந்த எதிர்கட்சியாக இருக்கும். ஏன்னா ஆளுங்கட்சி தவறு பண்ணால் உடனே இவங்களுக்கு கீழே வேலையாள் எடுத்து வச்சுருக்காங்க. கோவணமாய் கோமாளி, நந்தினிமாய் நாதாரி இவங்கெல்லாம் வச்சுருக்காங்க. உடனே அவங்களுக்கு பிஸ்கட்டோ இல்லை எலும்பு துண்டோ தூக்கி போட்டால் எல்லோரும் ஒன்று போல் ஓன்னு குறைப்பாங்க. அந்த ஆட்சியும் பயந்து போய் தப்பு பண்ணாமல் நடக்கும். அதனால் சிறந்த எதிர்கட்சியாக இருக்கிறதுக்கு உதாரணம் திமுக தான். அதனால் எப்பவும் இனி வரும் காலங்களில் திமுக சிறந்த எதிர்கட்சி வரிசையில் உட்கார வைக்கணும் தமிழக மக்கள்.